ஒரு நாட்டில் ஒரு ராஜா தனக்கு பக்கபலமாக இருக்கிறதுக்காக கூட துணையாக இருக்கிறதுக்காக ஒரு தளபதியை தேடுறாரு சரியான தகுதிகளோட ஒரு பத்து பேர் செலக்ட் ஆகுறாங்க ஆனால் அதில் ஒருத்தர் மட்டும் தான் செலக்ட் செலக்ட் பண்ணணும் அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறாருனா ஒரு டெஸ்ட் வைக்கிறார் அந்த பத்து பேர் கையிலையும் விதை நல்ல கொடுத்து இதை நல்லா வளர்த்து கொண்டு வாங்க ஒரு மூணு மாதம் கழிச்சு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வச்சுருவாரு மூணு மாதம் கழிச்சு வரும்போது அதுல ஒருத்தர் ஆளு உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு ஒருத்தர் தோல் உயரத்துக்கு வளர்த்துருந்தாரு அதுல ஒரு ஒன்பது பேரும் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருந்தாங்க ஒருத்தர் மட்டும் வெறும் தொட்டியோடவே வந்தாரு என்னன்னு கேட்டதுக்கு நானும் தண்ணி ஊத்தி ஊத்தி பார்க்குறேன் வளரவே மாட்டேங்குது ராஜா என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னதுக்கு ராஜா அவரை கட்டி அணைச்சிக்கிட்டு இனிமே நீதா என்னுடைய தளபதி எல்லா அதிகாரமும் உனக்கு தான் சொன்னாரு ஏன்னா அந்த பத்து பேர் கையிலையும் ராஜா கொடுத்தது அவித்த விதைநல் அது முளைக்கவே முளைக்காது அந்த ஒன்பது திருட்டு பயல என்ன பண்ணிருக்காங்க வேற விதை நல்ல வாங்கி அதை வளர்த்துட்டு ராஜாவையும் மக்களையும் ஏமாத்திருக்கிறாங்க ஆனா இவர் மட்டும் உண்மையை போட்டு உடைச்சிட்டாரு அதனால ஒரு நாட்டுக்கு திறமை எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு உண்மையும் நேர்மையும் முக்கியம் இப்போ நீங்க எல்லாரும் தான் அந்த ராஜா நீங்க தேர்ந்தெடுக்க போற அந்த தளபதி